இந்தியாவில் தனக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட இந்திரா காந்தி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 352 மற்றும் 356 இந்த ரெண்டு பிரிவுகளையும் பயன்படுத்தி அவசர நிலைக்கான ஒரு வரைவை தயார் பண்றாங்க. தயார் பண்ண அந்த வரைவை எடுத்துட்டு போய் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த ஃபக்ருதீன் அலி அவர்கள்கிட்ட கையெழுத்தும் வாங்குறாங்க. வாங்கிட்டு 1975 ஜூன் 26ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு அகில இந்திய வானொலியில அவசர நிலை பிரகடனத்தை அறிவிக்கிறாங்க இந்திரா காந்தி. அவசர நிலை பிரகடனம் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
1971ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய குடும்ப தொகுதி என்று சொல்லக்கூடிய ரேபரலி தொகுதியில நிற்கிறாங்க இந்திரா காந்தி. அந்த தேர்தலில் வெற்றியும் பெறுறாங்க. இன்னைக்கு நடைபெற்ற அந்த தேர்தலில் நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சோசியலிஸ்ட் கட்சியினுடைய ராஜ் நரேன் அவர் வந்து அலகாபாத் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடுக்கிறாரு. இந்த வழக்கு விஷயம் நிறைய மக்கள் மத்தியில பேசுபொருள் ஆனதுக்கப்புறம் 1975 மார்ச் 19ஆம் தேதி இந்திரா காந்தி அவங்களுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு நீதிபதி சின்ஹா வந்து தீர்ப்பளிக்கிறாரு. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்றாங்க இந்திரா காந்தி. வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் இந்திரா காந்தி பிரதமராக பதவி வகிக்கலாம், ஆனா எந்த தீர்மானத்தின் மீதும் அவங்க வந்து வாக்களிக்க முடியாது அப்படின்னு நீதிபதி கிருஷ்ணய்யர் வந்து தீர்ப்பளிக்கிறாரு. 1970கள் இந்தியாவுக்கு மிகவும் பரபரப்பான காலம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் பங்களாதேஷ் பிரச்சனை, சிம்லா ஒப்பந்தம், வங்கிகள் தேசியமயமாக்கப்படுறது, பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு, பொருளாதார வீழ்ச்சி, வேலையின்மை, 10 லட்சம் ரயில்வே ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணது, இந்த மாதிரியான பெரிய பெரிய சம்பவங்கள் அந்த 1970 அந்த காலகட்டங்களில் தான் நடக்குது. இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் அன்னைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை பயமுறுத்துச்சுன்னே சொல்லலாம். இது போதாதுன்னு அவருடைய வெற்றி செல்லாதுன்னு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தன்னுடைய பிரதமர் பதவி பறிபோயிருமோன்ற பயத்தை வந்து அதிகமாக்கிச்சு. இதையெல்லாம் ஒடுக்கணும்னா ஒரே வழிதான் இருக்கு, அதுதான் அவசர நிலை பிரகடனம். அவசர நிலை பிரகடனம்னு சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை வச்சுதான் இந்திரா காந்தி தனக்கு எதிராக தன்னுடைய கட்சியில தனக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் எதிர்கட்சி தலைவர்களையும் எழுத்தாளர்கள், பத்திரிகைக்காரங்க என எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்குனாங்க இந்திரா. இதன் விளைவாக இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் மிசா சட்டத்திலையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் கைது செய்யப்பட்டாங்க. அதாவது மிசா சட்டத்துல 34,988 பேரும் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல 75,818 பேரும் கைது செய்யப்பட்டாங்க. இந்த காலகட்டத்துல தான் RSS போன்ற மக்கள் அமைப்புகளும் தடை செய்யப்பட்டுச்சு. அது மட்டுமல்லாம மக்கள் அன்றாடம் வாசிக்கக்கூடிய தினசரி பத்திரிகைகள் மொத்தமா கொளுத்தப்படுறதும் அதனுடைய ஆசிரியர்கள் கைது செய்யப்படுறதும் இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. அதுக்கும் ஒரு படி மேலே போய் பொதுக்கூட்டம், அரங்க கூட்டம், மக்கள் ஒன்று சேர்றது, அவங்க ஒன்று சேர்ந்து பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுச்சு. காங்கிரஸ் கட்சிக்குள்ள தனக்கு எதிராக செயல்பட்டவங்களை எல்லாம் அதிரடியாக கைது செஞ்ச இந்திரா காந்தி ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களையும் மொரார்ஜி தேசாய் அவர்களையும் தான் முதல்ல கைது பண்ணாங்க. இன்னைக்கு மாதிரியே அந்த காலகட்டத்திலையும் மேற்கு வங்கத்திலையும் கேரளாலையும் குத்துயிரும் கொலையுயிருமா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் அந்த சமயத்துல மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னாடி வந்து ஜனசங்கம் தான் இந்த கட்சிக்கு பேர் இருந்துச்சு. அதுல முக்கிய தலைவர்களாக இருந்த வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் அதுக்கப்புறம் சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் நம்ம தமிழகத்தை சேர்ந்த எல் கணேசன் போன்றவர் வந்து இதுல பயங்கரமா பாதிக்கப்பட்டிருந்தாங்க. RSS வந்து இரண்டாவது முறையா வந்து தடை செய்யப்பட்டது இந்த மிசா காலகட்டத்தில் தான். RSSோட முழு நேர ஊழியர்கள் என்று சொல்லக்கூடிய RSS பிரச்சாரகர்கள் வந்து இதுல வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த சமயத்துல தமிழகத்துல அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக திமுக வந்து நிறைய தீர்மானங்கள் வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தலைவர்கள், முக்கியமா இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு திமுக அரசாங்கம் வந்து அன்றைய திமுக அரசாங்கம் தமிழகத்துல வந்து அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில், அதாவது 1975வது வருஷம் கோவையில நடைபெற்ற திமுக மாநில மாநாட்டில் அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்து கலைக்கப்பட்டு அதனுடைய தலைவர்கள் பலரும் வந்து கைது செய்யப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட்டார். ஆனால் அவர் மிசா கைதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் உண்மையாலுமே மிசா கைதியான்றது வந்து மில்லியன் டாலர் கேள்வி. இந்த காலகட்டத்தில் தான் தமிழகத்தில் கல்யாண வீடுகள் எல்லாம் அரசியல் பேசுகிற கலாச்சாரம் வந்து உருவாச்சு. இவ்வளவு கொடுமைகளை பார்த்துட்டு இருந்த நீதிமன்றம் அதிரடியாக ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கிச்சு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வந்து இந்த எமர்ஜென்சி கலைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த தீர்ப்புல நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, குடிமக்களுக்கான அடிப்படை உரிமை என்பது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு முன்பிலிருந்தே இருக்கு, அதை பறிப்பதற்கு அரசாங்கத்திற்கும் எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு அன்றைய மத்திய அரசுக்கு எதிராக நீதிபதி HR Krishna அவர்கள் வந்து தீர்ப்பை ஒன்று வழங்கியிருந்தாங்க. 1977 ஜனவரி 18ஆம் தேதி ஒரு அறிவிப்பு ஒன்று வருது. என்ன அறிவிப்பு அப்படின்னா, நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு மறுதேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் இந்திய மக்கள் எல்லாத்து மத்தியிலும் இது வரவேற்பு பெற்றுச்சு. மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமானாங்க. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் இந்திரா காந்தி ஊர் ஊரா போய் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு தமிழ்ல எங்களுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தைன்னு சொல்லி அடுத்து வந்த தேர்தலில் இந்திரா காந்தியையும் சஞ்சய் காந்தியையும் தோக்கடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. ஜனதா கட்சி ஆட்சிக்கு பொறுப்பேற்றவுடன் முதல் உத்தரவாக இந்த எமர்ஜென்சியை நாங்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி முதல் உத்தரவை போட்டிருந்தாங்க. அதன்படி 1977 மார்ச் மாதம் எமர்ஜென்சி முடிவுக்கு வந்தது. காங்கிரஸ் கட்சியால் திமுக, கம்யூனிஸ்ட்னு எல்லா கட்சிகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் திமுகவும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கிறத பார்க்கும்பொழுது தான் அரசியல் எவ்வளவு சுயநலமாக இருக்குன்றது புரியுது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.